சக்தியும் வேலை தேடி எங்கெங்கேயோ அலையிறான். பட் அவனுக்கு எந்த கம்பெனிலையுமே வேலை கிடைக்கல. இதெல்லாம் பானு கிட்ட சொன்னா அவ ரொம்ப ஃபீல் பண்ணுவா அப்படிங்கிறதுனால வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிறத போய் சொல்றான். அடுத்த நாள் இவனுக்கு லக்கிலி ஒரு ஃபுட் டெலிவரி பர்சன் வந்து ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. அவங்க மூலியமா இந்த ஃபுட் டெலிவரி வேலையிலேயே சக்தி வந்து சேர்ந்து அந்த வேலையும் பண்ண ஆரம்பிக்கிறான். ஐரா கிட்ட இந்த வேலை தான் பாக்குறோம்னு சொன்னா அவ ரொம்ப கஷ்டப்படுவா அப்படிங்கிறதுனாலயே அவன் வந்து என்ன வேலை பாக்குறங்கிறத சொல்லாம இந்த வேலை பார்த்துட்டு இருக்கான். அப்படி ஒரு நாள் இவன் பார்த்துட்டு இருக்கப்பவே சாய்ரா ஒரு நாள் இவனை வந்து ரோட்ல பாத்துறா. அன்னைக்கு நைட்டு சக்தியும் வீட்டுக்கு வரான். சக்தி எதுவுமே தெரியாம பேசிட்டு இருக்கப்ப பானுவுமே அழுக ஆரம்பிச்சிடறா. அப்பதான் கீழே இருக்க ஹவுஸ் ஓனர் மாமி மாமா எல்லாரும் வந்து இவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே சைடு சாய்ராவோட அண்ணா வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் தேடி சென்னைக்கே வந்துடுறான் சக்தியோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு. சக்தியோட ஃப்ரெண்டு தெரியலன்னு சொன்னாலும் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் அவங்க அண்ணா கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறா. அந்த இடத்துலயே சீனும் கட் ஆகுது. அடுத்த நாள் காலையில அந்த மாமாவோட பைக்கை தான் சக்திக்காக ஃபுட் டெலிவரிக்கு வந்து கொடுத்தே ஹெல்ப் பண்றாங்க. எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு நாள் சாய்ரா வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கப்ப கரெக்டா அந்த மாமி வந்து பாத்துறாங்க. அப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பாட்டுல பார்க்கலாம்.